வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பியூர் காட்டன் சாரீ. இது செட்டிநாடு காட்டன் சாரீ. இந்த சாரியில் வந்து நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் உங்களுக்கு இதில் என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன கலர் இருக்குது, என்னென்ன டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 670 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணுன்னா அது பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸோ இல்லை ஜக்கட் ப்ளவுஸோ மேட்சிங் ப்ளவுஸாக நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதோட கலர் காம்பினேஷனும் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். பார்டர் டிசைனுமே ட்ரெடிஷ்னலாக தான் வரும். இதில் வந்து கேப் பார்டர் உண்டு, குட்டி பார்டர் உண்டு, பெரிய பார்டர் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச டிசைனும் பிடிச்ச கலரும் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மிஸ் ஆகிடும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டினாலே நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, ஆஃபீஸுக்கு இதை கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாரீ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்கு தான். இது எப்போவுமே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச சாரியை உடனே ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கம்மி ப்ரைஸ், அதாவது ஒரு 670 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாரீ கிடைக்கும்போது அதை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன மாதிரி சாரீ கிடைக்கிது, என்ன மெட்டீரியல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி ஒரு 1 வீக் அதில் ஸ்டே பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வருது, என்னென்ன டிசைன் கிடைக்கும், அதோட கிளாத் என்ன, ரேட்டு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது, எங்கே கன்வீனியண்ட்டான ப்ரைஸில் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்டே கம்மியான ப்ரைஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி கேரண்டியோடு இருக்கும். ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் சரி, கலர் சேஞ்ச் பண்ணி வந்தாலும் சரி, கண்டிப்பாக நாம் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் தாராளமாக நம்ம சாரியை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து ப்ளவுஸுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கணும். இது ப்ளவுஸ் வந்து சாரியோட சேர்ந்த ப்ளவுஸு கிடையாது. யாருக்கா கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா தாராளமாக நீங்கள் இந்த சாரியை வாங்கி தரலாம். ஏன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க வாங்கிக்கிறவங்க. அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரியான சாரியை நீங்கள் வாங்கித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், அலசும் போது கனமாக இருந்தால் அவங்களால அலசுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த சாரீ வந்து அந்தளவுக்கு வெயிட் இருக்காது அப்படிங்கிறதுனால அவங்க அலசி காய வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி 24 மணி நேரமும் சாரியே கட்டிகிட்டு இருக்க ஒருத்தருக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வெளியில் போனாலும் அவங்க அந்த சாரியை கட்டிட்டு போக முடியும், வீட்டில் வேணும்னாலும் அதை கட்டிக்க முடியும். அதனால் நீங்கள் பெரியவங்களுக்கு தாராளமாக இந்த சாரியை வாங்கி கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அதை பிடிக்கவும் செய்யும். இந்த சாரீ எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ தான். ஏன்னா இதில் உள்ள கலர் காம்பினேஷன், அதே மாதிரி இதில் உள்ள டிசைன் நீட்டாக எலகண்ட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சிம்பிளாக இருக்கும். கட்டிக்கிட்டால் ரொம்ப கிராண்டாக தெரியும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.